Trump அவர்கள் இனிஷியேட் பண்ண டுவெண்ட்டி பாயிண்ட் பீஸ் பிளான் அப்படிங்கிறது Israel Gaza பிரச்சனை முடிவடைவதற்கு எழுபத்தி ரெண்டு மணி நேர கெடு. இந்த எழுபத்தி ரெண்டு மணி நேர கெடுவில் இருபது பாயிண்ட்ஸ் அடங்கிய ஒரு பீஸ் டீலை ப்ரொமோட் பண்ணுறாரு. இதை ஏழு அரபுலக நாடுகள் அக்செப்ட் பண்ணுறாங்க. Saudi Arabia, United Arab Emirates, Qatar போன்ற நாடுகள் எல்லாரும் அக்செப்ட் பண்ணுறாங்க. ஒரு கட்டத்தில் எகிப்துலாம் வந்து வெளியிலேயே சொல்கிறாங்க, ப்ரெஸ் மீட்லேயே, ஏ சூப்பர்யா, அமெரிக்கா இந்த மாதிரி இருபது பாயிண்ட்டை கொடுத்து காசா மக்கள் எங்கேயும் போக வேண்டாம், அதே மாதிரி இஸ்ரேல் அனெக்ஸ் பண்ணாது, இஸ்ரேல் அந்த பக்கமாக மேற்கு கரையும் இந்த பக்கமாக இருக்கக்கூடிய காசாவையும் அவங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வராது, இப்படிலாம் சொல்லியிருக்காங்க. அதுக்கு பதிலாக Hamas அவங்களுடைய ஆயுதங்களை கீழே போட்டுட்டு ஒன்று காசாக்குள்ளேயே வாழலாம், அப்படி இல்லைன்னா வெளிநாடுகளுக்கு வாழலாம், அதுக்கான அரேஞ்ச்மெண்ட் அவங்க செஞ்சு தருவாங்களாம் இப்படின்னு சொல்கிறது அந்த இருபது டீல், அந்த இருபது பாயிண்ட் இருக்கக்கூடிய டீல். இதற்கு உடனடியாக யார் அக்செப்ட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் அக்செப்ட் பண்ணுறாங்க. இஸ்ரேல் அக்செப்ட் பண்ணுறதோடி மட்டும் இல்லாமல் கத்தார்ட்ட மன்னிப்புலாம் கேட்குறாங்க, நாங்கள் தாக்குதல் நடத்திட்டோம், இனி அந்த மாதிரி தாக்குதல் நடைபெறாது அப்படின்னு சொல்லி. சரி, இவ்வளோ தூரம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னால் இன்னைக்கு இஸ்ரேல் என்ன செஞ்சுருக்காங்க? காசால சில பகுதிகள் நாங்கள் சொல்லியிருக்கோம், அந்த பகுதியில் இருக்கக்கூடிய எல்லாரையுமே நாங்கள் தீவிரவாதிகள் தான் சொல்லுவோம், அங்கேருந்து மக்கள் வெளியேறுங்க அப்படின்னு சொல்லி கடைசி எச்சரிக்கை அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. காரணம் இருக்குது, இன்னும் Hamas இந்த இருபது பாயிண்ட் டீலுக்கு அக்செப்ட் பண்ணலை. ஒருவேளை Hamas அக்செப்ட் பண்ணலைன்னா இன்னும் இருபத்தி நாலு மணி நேரம் ஏதோ எஞ்சி இருக்குது அந்த எழுபத்தி ரெண்டு மணி நேரத்தில். அதுக்கு முன்னாடி Hamas இதுக்கு ஓகே சொல்லவில்லை என்றால் என்ன நடக்கும் அப்படிங்கிறத நீங்களே யூகித்துக் கொள்ளுங்கள்.